ஒரு ஸ்கூலுங்கிறது ஒரு பொறுப்புள்ள ஒரு விஷயமா செயல்படணும். அப்போ எப்படி கொலை பண்ணலாம் அப்படின்னும் போது அவன் அந்த ஃபோனில் பார்த்த அந்த சீரீஸ் வந்து அவனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான். அப்போ மாற வேண்டியது யார்? அதை கொடுக்கறது மட்டும்தான் அந்த குழந்தைங்களை ஒரு நல்ல பிள்ளைகளை ஆக்கும். இந்த உலகமாகட்டும் மறுமையாகட்டும், ஒரு மனுஷன் தலை நிமிர்ந்து நிற்கிறான்னா அது டீனேஜ் பையன் 12 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அவனுங்களை கூப்பிட்டு உட்காந்து பேசுப்பானா பேசுவானா? முதல்லாம் தாத்தா பாட்டி கூட இருந்தால் ஒரு நல்ல பிள்ளைங்களா வளருங்க. உங்களுக்கு நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும். அதை தாய் தகப்பனுக்கு பிடிக்கிற மாதிரி ப்ரோக்ராமும் பார்ப்பான். சின்ன வயசுலேயே பிள்ளைங்களுக்கு பால் உணர்ச்சியை தூண்டுற மாதிரி விஷயங்களையும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு நியூஸ் பார்த்தேன். இது கண்டிப்பாக மனசை ரொம்ப பாதித்த ஒரு நியூஸாக இருந்தது. ரொம்ப ஷாக்கிங்கான நியூஸாக இருந்தது. அதாவது அகமதாபாத்தில் ஒரு படுகொலை நடந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு கொலை அப்படின்னோடனே என்ன நினைப்போம்? ஒரு பெரிய ஆளுங்களோ ஒரு கூட்டமோ இல்லை ஒரு பெரிய ஆளோ இன்னொரு மனிதனை குத்தி கொலை பண்ணது, அந்த மாதிரி தான் நம்மளுக்கு சிந்தனையில் வரும். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குன்னா, ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவன் 10ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவனை குத்தி கொலை செஞ்சுருக்கான். அதுவும் பட்ட பகலில் அவன் படிக்கிற ஸ்கூலில் வச்சே. மாணவர்களுக்கு இடையில ஏற்பட்ட சிறு தகராறு. சின்ன பசங்களுக்கு இடையில எப்படியும் ஒரு பிரச்சனை நடக்கும் இல்லையா? அந்த பிரச்சனைக்கு இவன் வீட்டில இருந்து கத்தியை எடுத்துகிட்டு போய் அந்த மாதிரி குத்தி கொலை பண்ணிட்டு ஓடி போயிட்டான். அதுக்கப்புறமா யார் பண்ணாங்க அப்படி இப்படின்னு கண்டுபிடிக்கும் போது இந்த பையனை கண்டுபிடிச்சிருக்காங்க, இவன் தான் கொலை பண்ணான்னு சொல்லி. இப்போ இவனை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இவனை இந்த அளவுக்கு கொலை பண்ணுற அளவுக்கு என்ன விஷயம் கொண்டு போச்சு அப்படிங்கிறது இப்போ விசாரணையில் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த ஸ்கூலை எதிர்த்து நிறைய பேர் போராட்டம் பண்ணுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஏன்னா ஸ்கூலோட நிர்வாகம் சரியில்லை, ஒரு ஸ்கூலுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாமல் இருக்காது, இதை கண்டிச்சிருக்கலாம், இதை வந்து தப்பு அப்படின்னு ஸ்கூலில் உள்ள ஸ்டாஃபை தாக்கி ஸ்கூலை தாக்கி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. இது கண்டிப்பாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயந்தான். ஏன்னா ஒரு ஸ்கூலுங்கிறது ஒரு பொறுப்புள்ள ஒரு விஷயமா செயல்படணும். ஏன்னா பசங்க ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் ஸ்கூலில் தான் இருக்கிறாங்க. இப்போது அந்த ஸ்கூலுங்கிறதுக்கு எந்த அளவுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது? வெறும் படிப்பை கொடுக்கறது மட்டும் ஒரு ஸ்கூலோடைய பணி கிடையாது. அந்த ஸ்கூல் அவங்களுடைய நல்ல டிசிப்ளின், அவங்க கேரக்டரையும் கொண்டு வரணும். இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு குழந்த லேட்டாக போகாமல் சீக்கிரம் போகணும், ஷேர் பண்ணணும் மற்றவங்க கூட, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், இந்த மாதிரி டிசிப்ளினையே நம்ம வந்து ஸ்கூல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஒரு குழந்தையோடைய மைண்ட் செட் இந்த அளவுக்கு கொலை பண்ணுற அளவுக்கு போகுது, அதுவும் கொலை பண்ணுற ஒரு ஃப்ரீடத்தை அந்த ஸ்கூல்லே இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அப்போ அந்த ஸ்கூல் எந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்கு இந்த விஷயத்தில் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ஸ்கூல் சரியாகி வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் நம்ம இன்னொரு விஷயம் எடுத்தோம்னா நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. குழந்தைங்களை ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு கொண்டு போகிற அளவுக்கான விஷயங்கள் இந்த உலகத்தில் நிறைய இருக்குது. இப்போ இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய கொலைகள் நடக்குது. இப்போ ஒரு ஹைதராபாத்தில் எடுத்துக்கிட்டோன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு 14 வயது சிறுவன் ஒரு 10 வயது சிறுமியை ஒரு சாதாரண கிரிக்கெட் பேட்காக வேண்டி கொலை பண்ணியிருக்கான். இதே மாதிரி தான் குத்தி கொலை பண்ணிவிட்டு அவன் வீட்டில் கொண்டு போய் அவனுடைய கத்தியை வச்சுட்டு அவன் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டுட்டு அவன் நார்மலாக எப்பவும் போல் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்திருக்கான். இந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்போது இவன் தான் கொலை பண்ணான் அப்படின்னு தெரிஞ்சு இவன் மேலே விசாரணை நடக்குது. இப்போ இந்த பையனை விசாரிக்கும் போது அந்த பையன் என்ன சொல்கிறான், அவன் பார்த்த அந்த ஓடிடி சீரீஸ், ஏன்னா இவன் வந்து என்ன பண்ணான், அந்த பேட்டை எப்படியாவது வாங்கணும்னு நினச்சானா, அந்த வாங்கணும்னு நினைக்கும் போது அவனுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியலையா, அப்போ கொலை பண்ணலாம், அப்போ எப்படி கொலை பண்ணலாம் அப்படின்னும் போது அவன் அந்த ஃபோனில் பார்த்த அந்த சீரீஸ் வந்து அவனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான், எப்படி கொலை பண்ணலான்னு. இப்போ இந்த பையனையும் பார்த்தா இந்த பையனும் அதிகமாக ஃபோன் பார்க்குறவன் தான். இன்ஸ்டாகிராம்லலாம் ரொம்ப சேட்டிங் பண்ணி, ஏன்னா இவன் கொலை பண்ண பிறகு, அதாவது இந்த அகமதாபாத்தில் இருக்கிற பையன் கொலை பண்ண பிறகு அவன் ஃப்ரெண்டோட சேட் பண்ணதை பார்த்தோன்னா ரொம்ப கேஷுவலாக ஒரு சாதாரண விஷயத்த பண்ண மாதிரி, இப்போ அந்த சேட்டிங்லாம் கூட வெளியே ரொம்ப வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு, ரொம்ப சாதாரண விஷயத்த பண்ண மாதிரி, சரி இப்போ நடந்தது நடந்து போச்சு, இப்போ என்ன பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணுறான். ஸோ அவனுக்கு அவன் அந்த ஃபோனில் பார்க்குற அந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. இப்போ ஸ்கூல் படிக்கிற ஸ்கூலுக்கும் பொறுப்புணர்ச்சி இல்லை, சமுதாயத்தில் எதை எதை நம்ம பார்க்குறோமோ எதை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கும் பொறுப்புணர்ச்சி இல்லை. சம்பாதிச்சா போதும், சம்பாத்தியம் தான் வேணும், குழந்தைங்களை எப்படி வேணால் கெடுக்கலாம், எப்படியும் இப்போ பிள்ளைகள் மேலே டார்கெட் பண்ணி தான் எல்லா ப்ரோக்ராமும் உருவாக்கப்படுது. இப்போ வியாபாரம் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்புணர்ச்சி இல்லை, நம்ம பிள்ளைகளுக்கு என்ன எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா ஒரு டிவி ஒரு படம் பார்க்கும்போது கூட அதில் சென்சார் கட்லாம் இருந்தது, இந்த படத்தில் இதெல்லாம் வரக்கூடாதுன்னு. அப்படியே நிறைய படத்தில் வந்து தான் தொலையும். எவனுக்குமே, எந்த நடிகனுக்கும் இல்லை எந்த டைரக்டருக்கும் இல்லை யாருக்குமே பொறுப்புணர்ச்சியே கிடையாது. எவன் வீணாக போனால் என்ன, அவங்க கெட்ட பழக்கத்தை வெளியே காமிக்கிறதும், வக்கரத்தை வெளியே காமிக்கிறது, குரோதத்தை வெளியே காமிக்கிறது, எப்படி கொலை பண்ணுறதை வெளியே காமிக்கிறது, இது எல்லாமே வெளியே பகிரங்கமாக டிவி மூலியமாகவே காட்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. அதுவும் இந்த ஃபோனுன்ற ஒன்று வந்த பிறகு அது ரகசியமாக எவ்வளோ தூரத்துக்கு வேணால் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலமை வந்துருச்சு. இப்போ இவங்களெல்லாம் நம்மளால் மாற்ற முடியுமா? இவங்ககிட்ட சொல்ல முடியுமா? அவங்களுக்கு காசு மட்டும்தான் வேணும், காசு தான் வாழ்க்கை அவங்களுக்கு. அதனால் அவனுங்க கிட்ட போய் நம்ம ஐயோ இந்த மாதிரி பொறுப்புணர்ச்சியோட ப்ரோக்ராம் போடுங்க, நீங்கள் சென்சார் இல்லைன்றதுக்காக வேண்டி ஓடிடியில் என்ன சீரியஸாக வேணால் கொண்டு வந்து திணிக்காதீங்க, அசிங்க அசிங்கமான விஷயங்களை பிள்ளைங்க மேலே திணிக்காதீங்க, சின்ன வயசுலேயே பிள்ளைங்களுக்கு பால் உணர்ச்சியை தூண்டுற மாதிரி விஷயங்களையும் கொலை பண்ணுன்ற உணர்ச்சியை தூண்டுற மாதிரி விஷயங்களையும் பிள்ளைங்க மேலே திணிக்காதீங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட நம்ம சொல்ல முடியுமா? அவங்கக்கிட்ட சொல்ல முடியாது. யாரும் இந்த உலகத்தில் உள்ள அரசாங்கமும் சரி, ஆட்சியும் சரி, இல்லை இந்த மாதிரி சம்பாதிக்கிற சமுதாயமும் சரி மாற போகிறது கிடையாது. அப்போ மாற வேண்டியது யார் அப்படின்னு பார்த்தோன்னா வீட்டில் இருக்க பெற்றவங்க தான். ஏன்னா நம்ம பிள்ளைங்க வீணாக போனால் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, நஷ்டம் இருக்கா? இல்லை. இப்போ இந்த ஸ்கூல் இருக்கட்டும், ஸ்கூலு இப்போ கமர்ஷியலாக தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்கூலும் என்ன பண்ணும், கொஞ்ச நாளில் காசு கொடுத்து இந்த பிரச்சனையை எப்படியாவது சால்வ் பண்ணி வெளியே வந்துடுவாங்க. அப்புறம் அந்த விஷயம் மறந்துடும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி சோஷியல் மீடியாவாகட்டும், இல்லை வேறு வேறு எப்படி எப்படி சம்பாதிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே ஆகட்டும், இதிலெல்லாம் இவங்களுக்கு ஏதாவது நஷ்டம் இருக்கா? நம்மளை வச்சு லாபம்தான் இருக்குது. ஆனால் நம்ம பிள்ளையை இழந்துட்டா நமக்கு தான் நஷ்டம். அதனால் தயவு செய்து பிள்ளைகள் மேலே எல்லாருமே ரொம்ப அக்கறையாக இருங்க. நம்ம கொடுக்குற அக்கறைங்கிறது என்னென்னா, நான் நல்லா சாப்பாடு கொடுக்குறேனே, நான் நல்லா வசதியாக வீடு வாங்கி வச்சுருக்கேனே, நான் ட்ரெஸ்ஸு வாங்கி தரேனே, இல்லையா, நான் வந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறேனே, இதுதான் நம்ம பிள்ளைங்க மேலே செலுத்துகிற அக்கறைன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பிள்ளைகளுக்கு தயவு செய்து நேரத்தை கொடுங்க. நேரத்தை கொடுக்கறது மட்டும்தான் அந்த குழந்தைங்களை ஒரு நல்ல பிள்ளைகளை ஆக்கும். இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு சுற்றி இருக்கிறது எல்லாமே ஷைத்தான், ஹராம். அப்படி இருக்கும்போது நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுது, யாருக்கிட்ட பழகுது, அந்த பழக்கம் எப்படி இருக்கு, எதை பார்க்குது, என்ன பேக்கில் வச்சிருக்கு, என்ன கொண்டு வந்து ஷெல்ஃபில் வைக்கிது, இப்படி எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நமக்கு தெரியாம நம்ம வந்து இன்னைக்கு ஒரு சாதாரணமாக பிள்ளைகளை நம்ம வளர்க்குறோம் அப்படின்னு நினைக்கிறது, படிப்பு கொடுக்குறோம், நல்ல ஸ்கூலில் சேர்த்து விட்டுட்டோம், நல்ல மதரசால சேர்த்து விட்டுட்டோம், அவனுக்கு எல்லாம் இது பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறதுலாம் உண்மையாலுமே நல்ல பேரண்டிங்கே கிடையாது. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த உலகமாகட்டும் மறுமையாகட்டும், ஒரு மனுஷன் தலை நிமிர்ந்து நிற்கிறான்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா நம்ம பெத்த பிள்ளைகள் தான். அந்த பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்குற நேரங்கிறது அந்த பிள்ளைகளை நம்மளை தலை நிமிர வைக்கும் இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் என்னன்னா பிள்ளைங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கிறாங்க. இப்போ ஒரு பையனுக்கு ஒரு கொலை வெறி வருது, அந்த கொலை வெறியை அவன் பண்ணணும்னு நினைக்கும் போது அவன் ஸ்கூல்ல என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை நம்ம தடுத்துருக்கலாம். ஓ, இப்படி என்னென்னப்பா பிரச்சனை போகுது, இப்போ ஸ்கூல்லேருந்து ஒரு பிள்ளை வருதுன்னா அந்த பிள்ளைகிட்ட ஷேர் பண்ணுங்க, என்னப்பா பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்க, என்னம்மா விஷயம். இந்த விஷயம் அதாவது டீனேஜ் பருவத்தில் ரொம்ப முக்கியம். டீனேஜ் பருவத்தில் அந்த பிள்ளைங்க கூட நம்ம எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். டீனேஜில் ஷேர் பண்ணுன்றது உடனே வந்துருமா? இப்போ ஒருத்தனை டீனேஜ் பையன் 12 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அவனுங்களை கூப்பிட்டு உட்காந்து பேசுப்பானா பேசுவானா? பேசவே மாட்டான். அப்போ இந்த விஷயம் எப்போ வரணும்? ஒரு புள்ள பிறந்த அந்த குழந்தையா இருக்குது பார்த்தீங்களா, அப்பத்துலேருந்தே அந்த பிள்ளைகளுக்கிட்ட நம்ம நேரத்தை அதிகமாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும்.
நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளுடைய பொழுதுபோக்கும் நம்மளுடைய வேலைகளை பார்க்கறதுக்குமே நம்மளுக்கு சரியாக இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஃபோனை கொடுத்து உட்கார வச்சுறது, இல்லை டிவியை போட்டு உட்கார வச்சுறது, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்கள டைவர்ட் பண்ணிவிட்டு. நிறைய பேரண்ட்ஸ், சில கொடுத்து வச்ச பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல பேரண்ட்ஸ் இருக்காங்க, அல்ஹம்துலில்லா, நல்ல கைடன்ஸ் இருக்குது. ஆனால் முக்காவாசி பிள்ளைகளுக்கு அது இல்லை. அது இல்லாமல் தான் இப்போ பிள்ளைகள் வந்து நிறைய கெட்டு போகிறது. ஸோ சின்ன வயசுலேருந்தே அந்த பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வந்தவுடனே அதுங்க சொல்ல வரும். டீனேஜ் ஆனவுடனே ஒருத்தர் சொல்லணும்னு நினைக்க மாட்டான். ஆனால் சின்ன வயசில் சொல்ல வரும், எங்கள் ஸ்கூலில் என்ன நடந்துச்சு தெரியுமா, அந்த பையன் என்ன பண்ணான் தெரியுமா, இந்த மிஸ் என்ன பண்ணாங்க தெரியுமா. தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க. காது கொடுத்து கேட்கும்போது நம்ம பிள்ளைங்க மேலே ஒரு வேளை தப்பு இருந்தால் அதையும் அழகான முறையில் திருத்தணும். அதே மாதிரி மற்ற பிள்ளைங்க மேலே தப்பு இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு இதை விட்டு கொடுத்து போப்பா, பொறுத்து போப்பா அப்படின்னு அழகான முறையில் சொல்லி கொடுக்கணும். இல்லை அளவுக்கு அதிகமாக நம்ம பிள்ளை மேலே யாராவது அவங்க ஸ்கூலில் வந்து அப்ரஸ் பண்ணுறாங்க, நம்ம பிள்ளைங்களை வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வந்துச்சுன்னா அந்த மேனேஜ்மெண்ட்டையோ இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸையோ யாரையோ நம்ம கண்டிக்கணுமா இருந்தால் அதையும் நம்ம பண்ணணும், அந்த வேலையும் பண்ணணும். தயவு செஞ்சு ஒரு சீரியஸ்னஸ் கொடுங்க அந்த குழந்தைங்களுடைய பேச்சுக்கு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து பிள்ளைங்க வந்து அரிக்கும், பெற்றவங்களுடைய அட்டென்ஷன் வேணும் அந்த பிள்ளைங்களுக்கு. நீ இவங்க பேசணும், நம்ம பேசுகிறத பார்க்கணும் அப்படின்னு நினைக்குங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா காது கொடுத்து கேட்க மாட்டோம். 10 வயசு வரைக்கும் என்ன பண்ண மாட்டோம், அதுங்க திரும்ப திரும்ப வந்து பேச வருங்க, அப்போ கேட்க மாட்டோம். அதுக்கப்புறம் டீனேஜர் ஆகிட்ட பிறகு இவன் பேசவே மாட்டேங்கிறான், என்கிட்ட எதையுமே ஷேர் பண்ணவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறது. அது யார் தப்பு? சின்ன வயசுலேருந்தே அந்த பிள்ளைங்களுக்கு அந்த பழக்கம் இருந்துச்சுன்னா பெருசானோடனே ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்குள்ளே வந்த உடனே அந்த பிள்ளைங்க கோவத்தை சொல்லுவான். அம்மா இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சுமா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலம்மா. டேய் அப்போ கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, ஒன்றும் இல்லைப்பா, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்டா அப்படின்னு சொல்லி நம்ம அழகான முறையில் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். அப்போ கொலை பண்ணுற அளவுக்கு அவன் போவானா? ஒரு பேட்டு இல்லை, நான் கொலை பண்ணுறதுக்கு நான் வந்து சீரீஸை பார்த்து நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்றான். இதை மாதிரி எனக்கு வேணுமா, எனக்கு இது, அதாவது என்ன தேவைகள் இருக்கோ நம்ம பிள்ளைகளை சொல்ல வைக்கணும். ரொம்ப பிள்ளைங்க நம்மக்கிட்ட பயப்படவும் கூடாது, பயமற்ற ஒரு தன்மையும் ஏற்படுத்தக்கூடாது. இன்னைக்கு இந்த சினிமா, இந்த ஃபோன் இதெல்லாம் ஏற்படுத்துறது என்ன தெரியுமா? ஒரு பயமற்ற தன்மை, பெற்றவங்களை மரியாதை இல்லாமல் பேசுறது. அதே மாதிரி என்ன வேணால் பண்ணலாம், எவ்வளோ தூரம் வேணால் போகலாம், இந்த ஒரு தன்மையை தான் இந்த சினிமா, இந்த ஃபோன் இதெல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கு. தயவு செய்து தனிமையில் உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த ஃபோனை கொடுக்கறதோ கம்ப்யூட்டரை கொடுக்கறதோ இந்த வேலையை பார்க்காதீங்க. இன்னைக்கு பொழுதுபோக்குங்கிறது ஒரு அத்தியாவசியமான விஷயமாவே உலகத்தில் ஆகிப்போச்சு. வேற ஒரு தலையெழுத்து இதை தவிர்க்கவே முடியாதுன்னு ஆகும்போது தயவு செஞ்சு ஹாலில் வச்சு பெருசாக டிவியில் எதையாவது பார்க்குறானா அதை உங்கள் கூட உட்காந்து பார்க்குற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். சின்ன வயசுலேருந்தே பிள்ளைங்க கையில் ஒரு ஃபோனும் பெரியவங்க கையில் ஒரு ஃபோனும் வச்சுக்கிட்டு, ஏன்னா பெரியவங்களும் இதில் ஒன்றும் லேஸ் கிடையாது. பிள்ளைங்களையே நம்ம ஃபோன் அடிக்டிவ்லாம் சொல்ல முடியாது. பெரியவங்களுக்கு ரொம்ப அடிக்ஷன் இருக்குது. அவங்க பார்த்துக்கிட்டே ஏய் நீ படி அப்படின்னு சொல்கிறது. அப்போ எந்த புள்ள கேட்பான்?
முதல்லாம் தாத்தா பாட்டி கூட இருந்தால் ஒரு நல்ல பிள்ளைங்களா வளருங்க. நல்ல கதைகள் சொல்லி நல்லபடியாக பிள்ளைகளை வெளியே கூட்டு போய் அவங்களுக்கான ஒரு அறிவுரைகள் சொல்லி. இன்னைக்கு தாத்தா பாட்டி முத கொண்டு ஃபோன் அடிக்ட். நான் ஒரு ஃபோன் வச்சுருக்கேன், உனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோன் வரேன், நீ வாங்கிக்க. இன்னும் கேட்டால் இப்போ சில வீடுங்களில் எப்படி இருக்குன்னா, தாத்தா பாட்டி எந்த வீட்டில் இருக்காங்களோ அங்கே பிள்ளைங்க ஓவர் செல்லம், ஓவர் திமிரு, ஓவர் ஃபோன் அடிக்ட். ஏன்னா பெற்றவங்க கூட சில நேரம் கண்டிப்பாங்க. பெற்றவங்க கூட என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னுவாங்க. தாத்தா பாட்டியம்மா பண்ணிட்டு போதுமா, சரி என் ஃபோன் தானே எடுத்திருக்கான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சில கொடுத்து வச்ச பேரம்பேத்தியை தவிர, சரிங்களா? அந்த மாதிரி எந்த தாத்தா பாட்டிக்குள்ள ஃபோன் இல்லையோ, அவங்களுக்கு ஃபோன் வாங்கணும்னு தோணலையோ, இல்லை ஃபோனுடைய அறிவில்லையோ, அவங்க வீட்டில் நல்ல ஒரு பேரம்பேத்தியை பார்க்கலாம். அடுத்து இப்போ உள்ள லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னா, நாங்கள் ரெண்டு பேர் தாய் தகப்பன், நீங்கள் பிள்ளைங்க, இவ்வளோதான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அப்படியே இருக்கக்கூடாது. ஒரு குடும்பத்தில் எல்லார்கிட்டேயுமே ஒரு இணைந்து இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தணும். ஒரு இடத்துல இருந்து இணைந்து இருக்க மாதிரி இல்லைனாலும் தூரத்தில் இருந்தாலுமே ஒரு இணைப்பை ஏற்படுத்தணும். அது நம்ம தாத்தா பாட்டியாக இருக்கலாம், இல்லை பெரியம்மா பெரியப்பாவாக இருக்கலாம், இல்லை மாமா மாமியாக இருக்கலாம், இல்லை சின்னம்மா சித்தப்பாவாக இருக்கலாம். இந்த மாதிரி இல்லைன்னா அவங்களுடைய பிள்ளைகள் கூட இவங்களுக்கு கனெக்ஷன் இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்கிறது மூலயமா நம்மளுடைய விஷயங்களை நம்ம இவங்கக்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை பிள்ளைங்களுக்கு கொண்டு வரணும். ஸோ இது வந்து பிள்ளைங்களுக்கு இன்னும் ஒரு ஹெல்த்தியான மனநிலையை ஏற்படுத்தும் இன்ஷால்லா. அடுத்து பார்த்தோன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷனை கொடுக்கறது. இப்போ இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் என்ன? அதாவது ஒரு எதை எதிர்பார்த்தாலும் உடனே அதை செஞ்சு கொடுக்கறது. உடனே செஞ்சு கொடுத்து அந்த மாதிரி பழக்கம் காமிக்கிறதுனால தான் பிள்ளைங்க எல்லார்கிட்டையுமே அதை எதிர்பார்க்குறாங்க. இப்போ வெளியே போகிறோமா, அந்த இடத்துலையும் அவங்க அதை உடனே பண்ணணும். அந்த பிள்ளைங்க நான் ஒன்று கேட்டேன்னா அதை உடனே செய்யணும், இல்லைன்னா நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை எதனால் ஏற்படுதுன்னா, எல்லாத்தையும் உடனே செஞ்சு கொடு, ஓவர் செல்லம். இதில் என்னென்னா உறவுகளோடு சேர்ந்துருக்கும் போது சில நல்லது இருந்தாலும் சில இது இன்னொன்று என்னென்னா ஓவர் செல்லம் கொடுக்கறது. அது எந்த உறவு அப்படி கொடுத்தாலுமே அது தப்பு தான். எல்லாருமே ஒரு பிள்ளையோடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும், அதை மட்டும் தான் சிந்திக்கணுமே தவிர, இப்போ நான் செல்லம் கொடுத்தா அவன் என்னைய வந்து ரொம்ப என் மேலே ரொம்ப பாசம் வைப்பான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு பெற்றவங்களுக்காகட்டும் இல்லை மற்ற உறவுகளுக்காகட்டும் அப்படி இருக்கக்கூடாது. அதனால் வந்து ஒரு சஃபஸ்டிகேட்டடான லைஃபு பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்னு பெற்றவங்க நினைக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்லலாம், அது வந்து தப்பு தானும் சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு ஒரு அளவு தான் அந்த ஒரு வசதி வாய்ப்பான ஒரு லைஃப்பை பிள்ளைங்களுக்கு கொடுக்கணுமே தவிர, ஓவராக கொடுத்துட்டோன்னா அந்த எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டையுமே வரும். அது கண்டிப்பாக பிள்ளைங்களை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பாதிக்க தான் செய்யும். அடுத்து நம்ம ஒரு விஷயத்த இப்போ டீனேஜர் ஆகிட்டாங்க, அவங்கள நம்ம நிறைய கவனிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா டீனேஜரில் போதே அவங்களுக்கு நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும். அவங்க வயசுக்கு அவங்க கண்டிப்பாக அப்படி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எல்லாம் ஜாஸ்தியாக வரும், அவங்களுடைய பாடி பார்ட்ஸில் நிறையா சேஞ்சஸ் இருக்கும். இதை எல்லாமே தாய் தகப்பனான நம்ம அவங்கக்கிட்ட நம்ம சொல்லி கொடுக்குற விதத்தில் நம்ம சொல்லி கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அப்போ தான் அவங்களும் அந்த சேஞ்சஸ் எல்லாம் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அவங்க மைண்டில் என்ன தோணணும்னா, எந்த ஒரு விஷயமே என் தாய் தகப்பன்கிட்ட ஷேர் பண்ண முடியாத எந்த விஷயமே கிடையாது அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்கணும். அப்படி இல்லாததுனால தான் நிறையா வீட்டில் வெளியே யாருக்கிட்டையாவது போய் ஷேர் பண்ணுவோன்னு சொல்லி ஒரு தோன்றது தான் நிறைய தவறான பழக்க வழக்கங்களை பிள்ளைங்களுக்கு ஏற்படுத்துது. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் என் தாய் தகப்பன்கிட்ட நான் ஷேர் பண்ண முடியும், அவங்க அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருப்பாங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இருக்குது, அவங்க சொல்லி கொடுப்பாங்க. இல்லை சொல்லி கொடுக்க தெரியலனாலும் நம்ம சொல்கிறத அவங்க புரிஞ்சுப்பாங்க. இப்படினாவது அந்த குழந்தைங்களுக்கு தோன்ற அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். அப்போ நான் முதலே சொன்ன மாதிரி இது எடுத்த எடுப்பில் டீனேஜில் வர ஒரு விஷயம் கிடையாது. சின்ன வயசுலேருந்தே அந்த பிள்ளைங்க கூட நம்ம எப்போவுமே கனெக்ஷன்லேயே இருக்கணும். அதே மாதிரி அவங்க என்ன பார்க்குறாங்களோ அந்த விஷயத்த நம்ம என்ஜாய் பண்ணி பார்க்கணும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இப்போது உங்கள் புள்ள நல்ல மேக்ஸ் படிக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குன்னு நினச்சிக்கிங்களேன். நீங்கள் கொண்டு போய் மேக்ஸ் பெரிய பெரிய லட்சக்கணக்கில் கட்டி டியூஷன் சேர்த்து விடுறதை விட இப்போ நம்மளுக்கு இருக்குது, இப்போ நம்ம யூடியூபே இருக்குது, அதில் எல்லா விஷயங்களும் வருது. இப்போ இந்த ஃபோனுங்கிறது எப்படின்னா ஒரு கத்தி மாதிரி, அதை வச்சு என்ன பண்ணலாம், நல்லா காய்கறி வெட்டி சாப்பிட்டு ஆரோக்கியமாகவும் இருக்கலாம், கையறுத்துக்கிட்டு செத்தும் போகலாம், அந்த மாதிரி. அப்போ அதில் நல்ல விஷயங்களை எடுத்து அந்த நல்ல விஷயங்களை நம்ம இப்போ ஒரு மேக்ஸ் பார்க்கணும்னு நினச்சோன்னா அது சம்மந்தமான விஷயங்களை எவ்வளோ குழந்தைத்தனமாலாம் கொண்டு வராங்க, சொல்லி கொடுக்குறாங்க. நம்மளும் சேர்ந்து உட்காந்து பார்க்கணும். இல்லை வேறு ஏதாவது லாங்குவேஜில் நல்லா இங்கிலீஷ் பேசணும் என் புள்ள நினைக்கிறீங்க, ஹிந்தி பேசணும்னு நினைக்கிறீங்களா, அந்த மாதிரி ப்ரோக்ராமை போட்டு அதை கூட உட்காந்து பாருங்கள். நீங்கள் பார்க்குற ப்ரோக்ராமெல்லாம் கட் பண்ணுங்க, தூக்கி போடுங்க. நம்ம நம்மளுக்காக வாழ, நம்ம பிள்ளைங்களுக்காக தான் நம்ம வாழணும், சரிங்களா? அதனால் அதை உட்காந்து என்ஜாய் பண்ணி பார்க்கணும். அப்போ அவனுக்கு தோணணும், எங்கள் அம்மா என்ன நான் பார்த்தாலும் என்ஜாய் பண்ணுவாங்க, எங்கள் அம்மாவுக்கு அது பிடிக்குது அப்படின்னு தோணுனா நாளடைவில் அவன் வந்து என்ன பண்ணுவான், என்ன ப்ரோக்ராம் பார்க்குறானோ அதை தாய் தகப்பனுக்கு பிடிக்கிற மாதிரி ப்ரோக்ராமும் பார்ப்பான். அதே நேரத்தில் தனியாக போய் பார்க்கணும்னு நினைக்க மாட்டான், நம்ம கூட உட்காந்து பார்ப்பான். அப்போ அதில் ஒரு எல்லை மீறுதல் இருந்தாலும் நம்மளால் அதை திருத்த முடியும். இல்லை இவங்க எதுவும் நம்ம பார்க்குறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, நம்ம அதெல்லாம் என்ஜாய் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சா புள்ள தனிமையில் உட்காந்து பார்க்க நினைப்பான். அப்போ என்னென்ன ஷைத்தான் வேணால் உள்ளே போவான். அதனால் நம்ம பிள்ளைங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த மாதிரியான தவறுதலான விஷயங்களுக்கு பிள்ளைங்க போகாமல் நம்ம பாதுகாக்கணும். அது பெற்றவங்களுடைய கடமை. எந்த ஒரு ஃபீலிங்ஸை பிள்ளைங்க வந்து வீட்டில் சொன்னாலும் ஒரேடியாக பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதோ இல்லை ஒரேடியாக மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதோ பிள்ளைங்களை மட்டம் தட்டி, இது ரெண்டுமே இருக்கக்கூடாது. எல்லாத்துலேயும் நியூட்ரலாக இருக்கணும். நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக, ஒரு நல்ல வெல்விஷராக நம்ம இருந்து நம்ம பிள்ளைங்களுக்கு என்னென்ன செஞ்சு கொடுக்கணுமோ அதை எல்லாத்தையும் பின்னாடியிலேருந்து செஞ்சு கொடுத்து நம்ம அவங்கள கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். அவன் பேக்கில் என்ன இருக்குது, என்னென்ன அவன் போகிறான், யார் ஃப்ரெண்டு கூட பழகுறான், இந்த ஃப்ரெண்டு கூட பழகலாமா வேணாமா, இப்படி எல்லா விஷயங்களும் நம்ம சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். பேரண்டிங் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். நம்மளுக்கு இந்த தலைப்புக்கு தேவையான சில விஷயங்களை நம்ம சொல்லியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்கும் நல்ல பிள்ளைகளை கொடுத்து நம் அனைவரையும் நல்ல பெற்றவர்களாக்கி வைத்து இந்த வளரக்கூடிய சமுதாயத்தை நல்ல சமுதாயமாக்க வைப்பானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.